சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் தொடர்ந்து வந்து காசாவுடைய நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் வந்து அவசரமாகவே ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கார். கூட நெத்தன்யாகு இருந்திருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே வார்னிங் கொடுக்குற மாதிரி சவுதி அரேபியா முதல் முறையாக ஒரே மணி நேரத்தில் வந்து பதிலை சொல்லி அவங்க வாயை அடைச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் முக்கியமாக நடந்திருக்கு. அதை நம்ம ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இதை பற்றி சொல்லும் போது ட்ரம்ப் வந்து இன்னைக்கு நெத்தன்யாகுவை சந்தித்து பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க. ரெண்டாவது கட்ட போர் நிறுத்தத்துக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா நெத்தன்யாகுவும் அறிவிச்சிட்டாரு. அவருடைய தரப்புல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்களை வந்து நாங்கள் வந்து கத்தார்கிட்ட வந்து பேசுறதுக்காக மத்தியஸ்தன குழுவுக்கு வந்து அனுப்பியிருக்கோம் அப்படின்னு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப்பும் வந்து நேற்றுக்கு முந்தைய தினமே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா கத்தாருக்கு எங்களுடைய சமாதான குழுவை அனுப்புகிறோம் அப்படின்ட்டாங்க. இப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே இஸ்ரேலுமே அமெரிக்காவுமே என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கான வேலையில தான் ஈடுபடுறோம் அப்படிங்கிறதை சொல்லியிருந்தாங்க. இதற்கு நடுவில் தான் இந்த ஒரு மீட்டிங்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த மீட்டிங்க்கு முன்னாடி நெத்தன்யாகு சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் கண்டிப்பாக போர் செய்வோம், எங்களுக்கு போர் செய்யறதுதான் நோக்கம், நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், பின்வாங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்க்கும்போது 2 நாட்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் திடீர்னு சொல்லி காசா மேலே வந்து ரொம்ப அக்கறையாக நல்லவங்களாட்ட ஒரு நாடகம் போட்டாங்க. அதாவது காசா மக்கள் பாவம், அங்கே எல்லா கட்டிடமும் இடிஞ்சிருக்கு, அங்கே அவங்களால இருக்கவே முடியாது. எப்படி இருக்க முடியும்? ஒரு கட்டிடம் கூட அங்கே பாதுகாப்பாக இல்லை, அழிஞ்சது போனால் கூட மீதம் இருக்கக்கூடியதில் நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால அங்கே யாரும் இருக்க வேண்டாம், அந்த மக்களுடைய உயிருக்கு ஆபத்து. அதனால நான் பாதுகாப்பாக என்ன பண்ணிடுறேன்னா, ஒரு பக்கம் எஜிப்து, இன்னொரு பக்கம் ஜோர்டான்ல நான் பிரித்து அமுச்சு விட்றேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்கெல்லாம் வந்து மறுத்திருந்தாங்க. மறுத்ததுக்கு பிறகும் வந்து ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, அப்படிதான் மறுப்பாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நான் கேட்டால் சரின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. மறுபடியும் அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, சவுதி போன்ற எல்லா ஒரு இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதோடவாது விட்டாரான்னு பார்த்தா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு நெத்தன்யாகவும் சந்திச்சு பேசியாச்சு, ட்ரம்ப்பு வந்து நெத்தன்யாகவும் ட்ரம்ப்பும் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிட்டு பேசினதுக்கு பிறகு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுக்கும் போது அப்போ வந்து ட்ரம்ப் வந்து பேசுறாரு. ட்ரம்ப் பேச ஆரம்பிக்கும் போதே வந்து என்ன சொல்லி பேசுறாருன்னு பார்க்கும்போது நெத்தன்யாகுவை பாராட்டுறாரு. பாராட்டிட்டு இவரை மாதிரி வந்து ஒரு ஆளே இல்லை, இஸ்ரேலுடைய பெஸ்ட் பிரைம் மினிஸ்டர்னா நம்ம இவரை தான் சொல்ல முடியும், இவரு தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இஸ்ரேலுடைய வரலாற்றிலே சிறப்பாக வந்து இஸ்ரேலை கையாளுறாரு, இந்த போர்ல வந்து சிறப்பான முறையில செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நெத்தன்யாகுவே பாராட்டுறாரு. பாராட்டினதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வருது, அமைதி தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இரண்டாம் கட்ட நிறுத்தம் வரப்போது, நானும் சமாதானத்தை தான் விருப்பப்படுறேன் அப்படி திரும்பி நெத்தன்யாகுவை கை நீட்டி இவரும் சமாதானத்தை தான் விருப்பப்படுறாரு, அதனால இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வருது அப்படிங்கிறதை வந்து சொல்றாங்க. அந்த சமயத்துல நெத்தன்யாகும் மண்டையாட்டுறாரு. பார்க்க போனால் அப்போ இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வரப்போகுதுன்னு நம்ம காலையில சொல்லியிருந்தோம். அதே விஷயத்தை தான் இப்போ ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஒன்று ட்ரம்ப், இன்னொன்று நெத்தன்யாகவும் என்ன பண்றாருன்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து இரண்டாம் கட்ட சமாதானத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிறதை சொல்லிட்டு மூன்றாவதா என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் வந்து நாங்க வந்து இஸ்ரேலை அங்கீகரிக்க சொல்லி யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம்னா சவுதிகிட்ட பேசிட்டு இருக்கோம். அதற்கு சவுதி வந்து எங்கள்கிட்ட நீங்க காசாவை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை நிபந்தனையே வைக்கல. ஆனா எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, சவுதி இஸ்ரேலை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது காசாக்காக தான் தள்ளி போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமும் இல்லை. எங்கள்கிட்ட சவுதி அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. சீக்கிரமே சவுதி இப்போது இஸ்ரேலோடு வந்து சேர்ந்து பிஸ்னஸ் விஷயம்லாம் டீலிங்லாம் போக போறாங்க. சவுதி இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்க போது, அதனால காசாவுக்கும் சவுதிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நாங்கள் வந்து காசாவை கைப்பற்ற போகிறோம், அதாவது அமெரிக்கா பொறுப்பேற்றுக்க போகுது, அப்படியே ஃபுல்லாக நாங்கள் கண்ட்ரோல் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எப்படி ஆப்கானிஸ்தானு ஈராக்லாம் வந்து இவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்துச்சோ கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. அந்த மாதிரி காசாவை நாங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர போகிறோம், கைப்பிடிக்க போகிறோம்னு சொன்னது இப்போ அமெரிக்கா. நெத்தன்யாகவோ இல்லை இஸ்ரேலோ கிடையாது, அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதே சொல்கிறாங்க. சொன்னதோடு சேர்த்தி அதோட சேர்த்தி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, காசால இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் மூன்று விதமான பதில் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, அங்கே இருக்க முடியாத அந்த மக்கள் நாங்கள் ஜோர்டான் எஜிப்டுக்குலாம் அனுப்புவோம்னு சொன்னாங்களா. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து அங்கிருந்து மக்களை என்ன பண்ணுவோம்னா, அங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சர்வதேச மக்களை வந்து குடியமர்த்துவோம். யாரெல்லாம் காசால வந்து விருப்பப்படுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இருந்துக்கலாம். அதாவது இஸ்ரேலுக்கு கொடுப்போம்னு சொல்லலை, யூதர்களை கொண்டு வந்து நிரப்புவோம்னு சொல்லலை, அதே மாதிரி கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை சொல்ல. அதுக்கு பதிலாக வந்து என்ன சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்கெல்லாம் அங்கே வந்து இருந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அங்கே ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மக்களே நாங்கள் இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அவங்கள அமுச்சு விட்டு போட்டு மற்றவங்கெல்லாம் வந்து இருந்துக்கலாம், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அது பொதுவான நாடாக நாங்கள் ஆக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து சரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறதுனா இருந்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் வெளியே தீருவோம்னு சொன்னாங்க, இப்போ அவங்களும் இருந்துக்கிறதுனா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது போக எப்படி மற்ற நாட்டிலேருந்து கொண்டு வந்து வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு பதில் இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே ஜோர்டான் எஜிப்ட் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில நாடுகள் கூட நாங்கள் சொன்னால் காசா மக்களை ஏற்றுப்பாங்க, அதனால காசா மக்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பல நாடுகளுக்கு பிரித்து அனுப்ப போறோம்னு சொல்றாங்க. ஒரே பேட்டியில ட்ரம்ப் மூன்று பதில சொல்றாரு. ஒன்று வந்து எல்லா நாடுகளுக்கும் அனுப்புவோம் அந்த மக்களை அப்படிங்கிறாங்க, இன்னொன்று அந்த மக்கள் விருப்பப்பட்டா அங்கேயே இருந்துக்கலாம்னு சொல்றாங்க, மூன்றாவது சர்வதேச மக்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து வைப்போம், நாங்கள் தான் அதை கண்ட்ரோல் பண்ண போறோம்னு சொல்றாங்களோ தவிர யூதர்களோ இல்லை வந்து இஸ்ரேலுக்கோ கொடுக்குற மாதிரி சொல்லலை. என்ன வந்து பதிலுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பமான விஷயத்தை இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களே வந்து குழம்பி போயிட்டாங்க, இது என்ன பதில், என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதே வந்து கிளியரா சொல்ல இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு பின்னாடி வந்து நெத்தன்யாவிட்ட கேள்வி கேட்டா அவர் பக்கத்தால் தான் உட்காந்துட்டு இருக்காரு. அவரு வந்து பார்த்தா இவர் சொன்னதுக்கு வேற மாதிரி அவர் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு போர் வேணாம், சமாதானம் வேணும், நாங்கள் இனி போர் செய்ய விருப்பப்படலை, ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோம்னு சொல்றாரு. அதே நேரத்தில் வந்து நெத்தன்யாட்ட மறிக்க கொடுத்தா நெத்தன்யாகு என்ன பேசுறாருன்னா, நாங்கள் கண்டிப்பாக போற ஆரம்பிப்போம், யுத்தம் செய்வதுதான் எங்களுடைய நோக்கம், நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளெல்லாம் எட்டுவோம், இதுவரை எங்களுடைய நிபந்தனைகள்லாம் வந்து நாங்கள் எட்ட முடியாமல் இருக்குதா, அந்த இலக்குகள் எல்லாம் நாங்கள் அடைவோம், அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு போராளிகள் கூட இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை அழிப்போம், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அப்புறப்படுத்துவோம், அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெத்தன்யாகு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பிணை கைதிகள் ஒருத்தவங்க விடாமல் மீட்டெடுப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நெத்தன்யாகு அவர் சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்காரு. இதை தான் 1.5 வருஷமா அவர் சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் அங்கே வந்து என்ன பண்ணுவோம், எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவோம், பிணை கைதிகளை எடுத்துருவோம், அங்கே போராளிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா இஸ்ரேலோட காசாவை சேர்த்த போகிறோம் அப்படிங்கிறத மறைமுகமான அர்த்தம். ஆனால் இதில் வந்து ட்ரம்ப் வந்து சம்மந்தமே இல்லாமல் அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு வரும், உலக மக்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாத சில விஷயங்களெல்லாம் சொல்லி இன்னும் எச்சாதான் குழப்பி வச்சிருக்காரு. இப்படி வந்து நெத்தன்யாகு பேச கடைசியாக வந்து பார்த்தா ட்ரம்ப் வந்து என்ன பேசுறாருன்னா பெருமையாக வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து இருந்த ஆட்சியில தான் முன்னாடி என்ன பண்ணேன், ஜெருசலத்தை இஸ்ரேலுடைய தலைநகரமாக அறிவிச்சிருந்தேன், அது மட்டும் இல்லை கோலனைட்ஸ் பகுதிகளை இஸ்ரேலுக்கே கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இஸ்ரேலுக்கு செஞ்ச நல்லதெல்லாம் சொல்றாரு. நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, ஆமாம் ட்ரம்ப் வந்து பரவாயில்ல, அதாவது ஜோ பைடன் இருக்கும்போது போர் செய்யும் போதே ஆயுதத்தை நிறுத்திட்டாரு, ஆனால் ட்ரம்ப் வந்து இன்னும் நாங்கள் போரே செய்யலை, இப்போ தற்காலிகமாக நிறுத்தம் இருக்கு, நிறுத்தம் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட ஆயுதத்தை வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளேயே புகழ்ந்துக்கிறாங்க. கடைசியாக இந்த விஷயத்தை முடிச்சு ஒரு மணி நேரம் ஆகலை, அதுக்குள்ளே சவுதி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சவுதியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து கடுமையான காட்டமான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. எங்களுக்கு காசா சுதந்திரம் அடையலை, தனியா இல்லை, அதை அங்கீகரிக்கல, நீங்க விடலை அப்படின்டா நாங்கள் இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளிப்படையாக சவுதி அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இதை தான் இஸ்லாமிய நாடுகள் எல்லாருமே காசாவை ஆதரிக்கிறவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதுவரை இப்படி வந்து உடைச்ச மாதிரியான பேசினதே கிடையாது சவுதி. இன்னைக்கு தான் வந்து எப்படி ட்ரம்ப் வந்து நாங்கள் வந்து அப்படி ஒரு கொள்கையே இல்லாமல் இருக்கிறோம்னு சொல்லலாம், நாங்கள் அந்த கொள்கையோடு தான் இருக்கிறோம், இஸ்ரேலை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீங்கள் காசாவை தனி நாடாக விடாத வரைன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காசா தனி இல்லை அப்படின்டா இஸ்ரேல் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பாக பாராட்டியாகணும். ஒரு மணி நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது சவுதியிட்டிருந்து இத்தனை வருஷத்தில், இந்த 1.5 வருஷத்தில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்படி ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாம் கட்ட நிறுத்தம் வர்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. ஆனால் மூன்றாம் கட்ட நிறுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இரண்டாம் கட்ட நிறுத்தத்தில் கொஞ்சம் பிணை கைதிகள்லாம் வாங்குறதுக்கோசரமே என்ன பண்ணிப்பாங்கன்னா நிறுத்திப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க ஆரம்பிக்க தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்குது. பார்க்கலாம். இன்னுமே வந்து ட்ரம்ப் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறதுக்கான விஷயத்தை தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நெத்தன்யாகு போர் செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்லிட்டு இருக்கும்போது இது எப்படி ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்திகளாக இருக்கு.